வணக்கம் ஐயா. தேமுதிக தலைவர் vijayakanth அவர்கள் வந்து இயற்கை எழுதியிருக்கிறாரு. அவர் நடிகராக வந்து தன்னோட பயணத்தை தொடங்கிட்டு எம்எல்ஏ ஆகி அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவர் அளவுக்கு உயர்ந்திருந்தாரு. ஆஹ் அவரை பற்றி நீங்க நேர்ல பாத்திருக்கீங்களா? அவரோட அவரை பத்தி நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை வந்து சொல்லுங்க ஐயா. அதற்கு முன்னாடி வந்து ஒரு நேர்காணல்ல கூட என்ன என்னோட உறவினர்னு சொல்லியிருந்தீங்க. அவரை பத்தி சொல்லுங்க ஐயா.
அதாவது captain vijayakanth அவர்கள் சிறு வயதிலிருந்து நான் அறிவேன். நாங்கள் எல்லாம் மதுரையில் தான் இருந்தோம். அதே போன்று அவர்கள் மதுரை மேல ஆவணி மூல வீதிக்கு அடிக்கொரு தடவை வருவார்கள். ஏறக்குறைய இந்த பணமா பாசமா என்ற திரைப்படம் வெளியான காலகட்டம் அது. அந்த காலகட்டத்தில் அவர்களுடைய நண்பர்களோடு இணைந்து வருவார். நான் அப்பொழுது ஃபேமஸ் பிலிம்ஸ் என்ற ஒரு பட கம்பெனிக்கு இன்டர்னல் ஆடிட் செய்வதற்கு செல்லும்போது என்னிடம் சொல்வார், மாமா அவரிடம் பேசுங்கள் மாமா, என்னை எப்படியாவது சினிமாவில் சேர்த்து விட சொல்லுங்கள் என்று சொல்லுவார். ஆகட்டும் என்று சொல்லி நானும் அவரிடம் பல முறை கூறினேன். ஆனால் அவர் இவரை அழைத்து வரும்படி கூறிய பின்பு அவர் இவர் புறப்பட்டு சென்னை வந்து அவர் சேர்த்து விடுவதற்கு முன்பாக அவர் திரைப்படத்தில் சேர்ந்து நடிக்க ஆரம்பித்து விட்டார். அதாவது புரட்சி கலைஞன் என்று சொன்னால் அது விஜயகாந்துக்கு தான் தகும். ஏனென்று சொன்னால் திரைப்படங்களில் மட்டுமல்ல, சொந்த வாழ்க்கையிலும் அவர் மிகப்பெரிய புரட்சி செய்தவர். மனிதநேயமிக்க மாமனிதனாக வாழ்ந்து மறைந்திருக்கிறார். அவருடைய மறைவை பற்றி அவரிடம் எத்தனையோ ஜனங்கள் அவருடைய அன்பில் நினைந்திருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் இன்றைக்கு லட்சக்கணக்கான ஜனங்கள் குமிழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். இன்றைக்கு அவருடைய இல்லத்திலிருந்து அவர் ஆசை ஆசையாக கட்டிய அந்த கட்சி அலுவலகத்திற்கு இன்றைக்கு அவருடைய பூத உடல் எடுத்துச் செல்லப்படுகிறது. அந்த பூத உடலுக்கு அங்கே மரியாதை செலுத்தும் வண்ணம் நீங்கள் பார்க்கலாம். அங்கே ஏதோ வங்கக்கடலே வந்து குமிந்தது போல் இருக்கின்றது. அந்த அளவுக்கு மக்கள் மீது அவர் தீராத பாச பிணைப்பு கொண்டவர். அவர் சிறு வயதிலேயே செல்லமாக வளர்க்கப்பட்டவர் தான். ஏனென்று சொன்னால் அவருடைய தகப்பனார் காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த மேலமாசி வீதி, அந்த ஆவணிமூல வீதியினுடைய கவுன்சிலராக இருந்தவர். காங்கிரஸ் கட்சியில் நல்ல மதிப்பு மரியாதையோடு இருந்தவர்கள். அதே போன்று அவர்களுக்கு முனிச்சாலையில் ஒரு ரைஸ் மில்லும் இருந்தது. அந்த அளவுக்கு வசதியாக வாழ்ந்த குடும்பம் என்பதாலும் அவருடைய அதாவது அவருடைய தகப்பனாருக்கு அக்கா தங்கை இருவரையும் அவர் திருமணம் செய்து கொண்டார். அதனால் இது மூத்த சகோதரியினுடைய புதல்வர்கள் இவர்கள். அதற்கு பின்பு இன்னொரு சகோதரிக்கு பிறந்த குழந்தைகளும் இருக்கின்றார்கள். இவர்கள் எல்லாமே மேலமாச வீதியில் இருக்கக்கூடிய அந்த கள்ளுச்சந்தில் தான் சிறு வயதிலிருந்து வாழ்ந்து வந்தார்கள்.
ஆனால் படிக்கின்ற காலத்திலேயே மிக சுட்டியாக தெரிந்தவர்தான். ஆனால் அவருடைய இறப்பு என்று சொல்லும்போது எங்களால் நம்பவே இயலவில்லை. கடந்த சில ஆண்டுகளாக உடல்நலை குறைவு ஏற்பட்டு அவர்கள் மருத்துவமனைக்கும் வீடுக்குமாக இருந்த காலகட்டங்களில் அவரை நான் சந்திப்பதற்கு முயற்சித்தேன். ஆனால் இயலவில்லை. இருந்தாலும் அன்னாருடைய ஆத்ம சாந்தி அடையும். திரு vijayakanth அவர்கள் நீங்கள் நினைத்து பார்க்காத அளவிற்கு அவர்கள் வந்து நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்த காலகட்டங்களிலே எந்த அளவுக்கு செயல்பட்டார்கள். அங்கு நடிகர் சங்கத்துக்கு இருந்த கடனை அடைப்பதற்காக பல்வேறு தேசங்களுக்கெல்லாம் நடிகர்களை அழைத்து சென்று அங்கெல்லாம் பணம் வசூல் செய்து அந்த கடனை எல்லாம் அடைத்தார்கள். இப்ராஹிம் ராவுத்தர் அவர்களும் இருவரும் இணைபிரியாத நண்பர்கள். அதே போன்று சுந்தர்ராஜ் என்ற ஒரு எம்எல்ஏ இருந்தார், நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவரும் அவருடைய நண்பர் தான். ஆனால் அவரெல்லாம் அவருடைய எம்எல்ஏ ஆக்கிய பின்பு இவர்கள் முதுகிலே குத்திவிட்டு அன்றைக்கு நான்கு எம்எல்ஏக்கள் ஜெயலலிதா அம்மையோடு கூட்டணிக்கு சென்று விட்டார்கள். அதையெல்லாம் தாங்கிக் கொண்டு அவர்கள் பல்வேறு காலகட்டங்களிலே அவர்கள் பணிபுரிந்து வந்திருக்கின்றார்கள். சட்டமன்றத்தினுடைய எதிர்கட்சி தலைவராக அவர்கள் செயல்பட்ட காலத்தில் மிக சிறப்பாகத்தான் செயல்பட்டு கொண்டு வந்தார்கள். ஆனால் என்னவோ தெரியவில்லை, அந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கும் அவர்களுக்கும் பிடிக்காமல் போய்விட்டது. அந்த இருவருக்குமான கூட்டணி பேசும் பொழுது நானும் என்னோட அப்போதைய பொதுச் செயலாளர் இருந்த சந்திரபாபு நாயுடுவும் நானும் அங்குதான் இருந்து நிமிஷத்துக்கு நிமிஷம் என்ன நடைபெறுகிறது என்றெல்லாம் நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோம். ஏனென்றால் அவருடைய சகோதர சகலபாடி திரு ராமச்சந்திரன் அவர்கள் எங்களுக்கு மிகுந்த பழக்கமுடையவர். அவரிடத்தில் தான் எல்லா விஷயங்களையும் கேட்டு தெரிந்து கொண்டோம். அதன் பின்பு ஜெயலலிதா அம்மாவோடு தான் கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இல்லை என்று சொன்ன பின்புதான் நான் இல்லத்திற்கே திரும்பினேன். அப்படி ஒரு நல்ல முடிவெடுத்து நல்லபடியாக செயல்பட்டு வந்தவர். இன்னும் சொன்ன போனால் தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களுடைய நெருங்கிய நண்பர் என்பதை நீங்கள் இந்த இடத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இன்றைக்கு அவருடைய இறப்பு தெரிந்தவுடனேயே அவர் சென்று மரியாதை செலுத்தியதோடு மட்டுமல்லாது அரசு மரியாதையுடன் அவருடைய பூத உடல் தகனம் செய்யப்படும் என அறிவித்தது எந்த அளவுக்கு அவர் மீது பாச உணர்வு கொண்டிருப்பார் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதே போன்று என்னை போன்று முதல்வரை போன்று லட்சக்கணக்கான மக்கள் அவர் மீது நாங்கள் பாசம் வைத்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, எங்களுடைய நாயுடு இனத்தை சார்ந்த பிறந்த குழந்தை கூட கேப்டன் என்று சொல்லுகின்ற அளவிற்கு அவர்கள் மீது பாசம் வைத்த குடும்பங்கள் தான் எங்களுடைய குடும்பங்கள் எல்லாமே. அப்படிப்பட்ட சகோதரரை நாங்கள் இழந்து தவிக்கின்றோம். இதற்கு காலம்தான் எங்களுக்கு பதில் சொல்லும். அவர் இன்றி வாடுகின்ற அவருடைய துணைவியாருக்கும் அவருடைய புதல்வர்களுக்கும் அவரோடையே இருந்து கொண்டிருக்கின்ற சுதீஷ் அவர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதோடு என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.